வணக்கம் இப்போ நீங்க வந்துட்டு இந்த காப்பிரெடி கடை வந்துட்டு போத்தீஸ்ல ஆரம்பிச்சிருக்காங்க கிராஸ்கட் ரோட் கோயம்புத்தூர்ல போத்தி சொல்லவே உங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டி அந்த பெஸ்ட் ப்ரைஸ் இந்த கான்செப்ட் காப்பிரெடி ஆன் வீல்ஸ் மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓபன் பண்ண போறோம்ல ஆரம்பிக்கணும்ன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க ஆரம்பிச்சிருக்கோம் போத்தீஸ்ல கூட இருக்காரு ஸோ நீங்க எல்லாம் வந்து நன்றி

பட் டெஃபினெட்லி நான் உங்க டீம் பிஜுக்கு நான் கொடுக்குறாங்க அவ்வளோ பெரிய அக்ரிமெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம ஒரு கோயம்புத்தூர் கம்பெனி சைன் பண்ணிருக்கிறது இதுதான் முதல் தடவை சார் இப்போ ஆல்ரெடி காப்பி ரெடி நூறு கடை மேல இருக்கு இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் என்ன சொல்றதுங்க இந்த மாதிரி பெரிய ரீட்டைல்ஸ் வெளியே ஓபன் பண்ணுவோம் சென்னை சில்ஸ் கோத்திஸ் அந்த மாதிரி ஸோ அதெல்லாம் ரிலையன்ஸோட டைப் பண்ணியிருக்கோம் ரிலையன்ஸ் கார்பரேட் வெளியாக இருக்கும்

ஃபியூச்சர்ல பிரான்சைசி கொடுக்குறேனா வந்து கேட்டு அவங்க நல்ல வெயினா குவாலிட்டி மெயின்டெய்ன் பண்ணுவாங்கன்னா மட்டும் பிரான்சைசி கொடுப்போம் இல்லன்னா எல்லாமே கம்பெனி அவுட்லெட் தான் ரன் பண்ணலாம்னு சார் ஐயா இயர்ஸ் அஸ் பர் தி அக்ரிமென்ட் சார் 3 இயர்ஸ்ல பண்ணி ஆகணும் பட் காஃபியளோ பிளெண்ட் இது வேற தனி நம்ம ஓன் பிளெண்ட் தான் சார் யூனிக் பிளெண்ட் இது அது கிட்ட கிட்ட ஒரு நாலு வகையான நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அதெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஃபில்டர் காஃபி பெங்களூர்ல இருக்கவங்க பிடிக்காது உதாரணத்துக்கு சொன்னோம்னா அன்னப்பூர்ணா காஃபி நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அதே பெங்களூர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு அதே பெங்களூர்ல எம்டிஆர் பில்டர் காஃபி நம்மளுக்கு பிடிக்காது ஆனா அவங்களுக்கு அதான் பிடிக்கும் சோ அதனால நாங்க நாலு வகையான டிஃப்ரெண்ட் பிளண்ட் பண்ணி வச்சிருக்கோம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு சூட்டபிளான பிளண்ட் கொடுக்கலாம் சோ பில்டர் காஃபில பெஸ்ட் இன்னொன்னு சொல்லணும்னா இப்ப பார்த்தா அது மிஷின் காஃபி மாதிரி தெரியும் உங்களுக்கு ஆனா அது மிஷின் கிடையாது அது அந்த மிஷினே பாத்தீங்கன்னா கிட்டக்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்

ராஸ்கெட் ரோட் இங்கே ஓவராலாக உங்களுக்கு தெரியும் போர்த்திஸ் நம்ம சின்ஸ் நைன்ட்டி இயர்ஸாக நம்ம இருக்கும் ஸோ எங்களோடய பாரம்பரியம் வந்து கோர் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸோ நாங்கள் எப்பவுமே அந்த டெக்ஸ்டைல்ஸ் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து குவாலிட்டி அண்ட் கஸ்டமர் சர்வீஸ் ஒவ்வொரு விஷயமும் கஸ்டமர்ஸ்க்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் குவாலிட்டி சர்வீஸ் ஆஸ்பெக்ட் நல்லா மெமரிஸ் கொடுக்கணுங்கிறது நாங்கள் வந்து எப்பவுமே இருப்போம் ஸோ ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம வந்து எக்ஸ்டைலை ஸ்டார்ட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் எல்லாரும் ஒரே இடத்துல வந்து கஸ்டமர் வந்து எல்லாமே எக்ஸ்டைலோட சேர்ந்து சூப்பர் மார்க்கெட்டும் ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட் கான்செப்ட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் இப்போ ஸ்வர்ண நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரிலையும் வந்து இப்போ நம்ம வந்து பொத்தி ஸ்வரர் மகள் வந்துருக்கும் ஸோ இப்போ எங்களுக்கு அப்புறம் கஸ்டமருக்கான நீட்ஸ் எப்பவுமே நாங்கள் வந்து கஸ்டமருக்கு என்ன தேவைங்கிறது டெய்லி நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கோம் ஸோ அப்படி நாங்கள் எல்லா அவுட்லெட்லையுமே எங்களோட கஸ்டமருக்கான ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் ஃபுட் கோர்ட் எப்படி நம்ம எல்லாருமே நீங்களும் இருக்கீங்க நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் டோர் ஷாப்பிங் போவோம் ஷாப்பிங் முடிச்சுட்டு கண்டிப்பா நல்ல ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டுக்கு போவோம் ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே ஷாப்பிங் வரும்போது அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு எப்பவுமே நாங்கள் வந்து எங்க எல்லா அவுட்லெட்ஸ்லயுமே இப்போ ஃபுட் கோர்ட்ஸ் இருக்கு ஸோ இப்போ இந்த அவுட்லெட்ல நம்ம ஃபுட் கோர்ட் இல்லை அதுக்கான ஸ்பேஸ் இல்லாதனால நம்ம வந்து சின்னதாக நம்ம வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் மாதிரி பண்ணணும்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அதுதான் இப்போ நம்ம காப்பிட்டு சூஸ் பண்ணிருக்கோம் ஏன்னா அவங்க கான்செப்ட் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு காஃபி டேஸ்ட்டும் சரி பிளஸ் அவங்களோட பிரைசிங்கும் சரி மெயினாக வந்து ரொம்ப எக்கனாமி வந்து நல்ல குவாலிட்டி காஃபி வந்து பிரைஸிங் எல்லாம் எல்லாருக்கும் ஈஸியா இருக்க மாதிரி இருந்துச்சு அது போக அந்த மில்ல ப்ராடக்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஆர்கானிக் எல்லாருமே இப்ப தெரியும் உங்களுக்கு நிறைய ஆர்கானிக்